வணக்கம், நான் நயினார் தேவர், நாங்குநேரி, நெல்லை மாவட்டம், மிருகால்குறிச்சி. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம அண்ணன் வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு டிடிவி அவர்கள் வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆவதுக்கு நான் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே சேர்ந்துட்டாங்க. இதை நீங்கள் ஆரம்பத்திலே சேர்ந்து நல்லா இருந்தீங்கன்னா இந்த கட்சி விட்டு போனவங்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க. இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு தூக்கில் தொங்குவேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன், எனக்கு எதிரியை விட துரோகம்தான் முதல் எதிரி அப்படிலாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு கடைசியில் கட்சியை விட்டு முக்கால்வாசி பேர் வெளியில் போனதுக்கப்புறம் இப்போ கடைசி கூத்தில் போய் நீங்கள் போய் அதிமுகவில் கூட்டணியில் சேர்ந்துருக்கீங்க. சரி ரைட்டு, அண்ணன் நீங்கள் உண்மையில என்ன செஞ்சுருக்கணும் என்ன செஞ்சுருக்கணும்? நாங்கள் வந்து ஓட்டு போட்டது வந்து அண்ணன் டிடிவி அவர்களே உங்களுக்காக இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். உங்களுக்கு துரோகம் பண்ணாம்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் எங்களுக்கு நம்ம சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணிட்டார் எடப்பாடி அப்படின்னு தான் அந்த கிராமத்தில் இருக்க இளைஞர் பூரா உங்களுக்கு ஓட்டு போட்டது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு நன்றி கெட்டு போய் நீங்கள் அவர் கூட நீங்கள் ஓட்டு போட்டுக்க. கிராமத்தில் உள்ள இளைஞர்லாம் எவ்வளோ வேதனையாக இருக்கான்னு தெரியுமா? எவ்வளோ வேதனை வெறி பிடிச்சிருக்கான்னு தெரியுமா உங்கள் மேலே? ஆனால் நீங்கள் யாரையும் கன்சல்ட் பண்ணாமல் பிஜேபி உங்களை பிரித்ததும் பிஜேபி, சேர்த்ததும் பிஜேபி. சரி, சின்னம்மாவும் ஓபிஎஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுங்கள்? அவங்களுக்கு என்ன பதில்? அப்போது நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? எப்பா ஓபிஎஸ் சின்னம்மா நான் மூணு பேரும் அதிமுக கூட்டணிக்கு வாரோம் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். நான் மட்டும் சேர்ந்தா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஏன்னா இதுக்கு முந்தின தேர்தலில் வந்து அண்ணன் ஓபிஎஸ் நாங்கள் எங்கே இருந்தார்? அதிமுகவில். நீங்கள் எங்கே இருந்தீங்க? அதிமுக விட்டு வெளியில் தனியாக நின்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி இடத்துல நீங்கள் அதிமுக தோக்கடிச்சிங்க, உண்மை தானே? ஆனால் இப்பவும் என்ன நடக்க போகுதுன்னா, ஓபிஎஸ் வெளியில் தள்ளுறதுனால உங்கள் மேலே கோவத்தில் இருக்கவங்க போனால் இப்போ ஓபிஎஸ் பின்னால் போய் அவங்களும் ஓட்டு போட்டு பழைய மாதிரி தான் நடக்க போகுது. அதே இருபத்தஞ்சி முப்பது நாற்பது இடத்துல அதிமுக தோல்விக்கு அண்ணன் ஓபிஎஸ் உறுதியாக இருப்பார். அப்போ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட கவனம் சேர்க்காம உங்களை வாழ வச்ச சின்னமாவே ரோட்டை விட்டுட்டு, ஆனால் அதை நீங்களே மறந்துட்டீங்க. ஓபிஎஸ் எங்கள் நெருங்கிய நண்பர், நல்லவர், வல்லவரெல்லாம் முந்தானத்தை வர சொல்லிக்கிட்டு கடைசியில் பிஜேபி சொன்ன ஒரே காரணத்துக்கு அண்ணன் ஒன்று சேர்ந்துக்கிட்டீங்களே, உங்களுக்கே மனசாட்சி இருக்கா இல்லை? என்னத்தை சொல்ல உங்களை?